குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயனே போற்றி போற்றி. ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா போற்றி போற்றி. வணக்கம். குரு அருள் ஆஸ்ட்ரோ முத்து உங்களோடு. இன்றைய பதிவில் கடகராசியில் பிறந்த அன்பர்களின் ஒரு பொது பலன்களையும் அவர்களின் குணாதிசயங்கள், அவர்களுடைய ஜீவனம், அவர்களுடைய வாழ்க்கை பயணம், அவர்களின் பலம் பலவீனம் அப்படின்னு ஒரு அடிப்படை விஷயங்களை நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கின்றோம். சரிங்களா? இந்த பதிவானது கடகராசி கடகலக்கணம் இந்த இரண்டு அன்பர்களுக்கும் பொருந்தும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஒளி கிரகங்களாகிய சூரிய சந்திர பகவான்களின் ராசிகளில் கடகராசியை பற்றி பார்க்க இருக்கின்றோம். கடகம் அப்படிங்கிறது வந்து ஒரு நீர் ராசி, தர்ம தத்துவ ராசி, பெண் ராசி. இது போன்ற சில விஷயங்கள் நம்ம ஒரு பலன்களை எடுக்கின்ற பொழுது நம்ம மனசுல வந்து அப்படியே உள்ள ரன் ஆகிட்டே இருக்கணும். அது ரொம்ப முக்கியம். பாருங்க, இந்த நீர் தத்துவத்திலே இது வந்து ஓடும் நீர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாங்க. ஆறு போன்றது அப்படின்ட்டு ஒரு இடத்துல நிற்காத ரன்னிங் ஆகிட்டே இருக்கக்கூடிய ஒரு நீர். இப்போ நம்ம பதிவில் சொல்லிட்டு இருக்கும்போது என்ன சொன்னோம், நம்ம மனசுல ரன்னிங் ஆகிட்டே இருக்கணும்னு சொன்னோம். இந்த வார்த்தைகள்லாம் யதார்த்தமாக நாம் எதை பற்றி சிந்திக்கின்றோமோ, எதை பற்றி பேசுகின்றோமோ அதை நம்மோடு யதார்த்தமாக சேர்ந்து பயணிக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? கடகம் அப்படிங்கிறது அரசாங்கத்தின் செல்ல பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டு அது ஒரு நூறு சதவீதம் உண்மைதான். ஏன் அப்படின்னாக்கா, ஒன்று, இவங்கெல்லாம் அரசாங்கத்தில் பணிபுரியும் அன்பர்களாக ஒரு தலைமை பொறுப்பில் இருக்கிறவங்களாக இருக்கிறாங்க. அப்படி இல்லை அப்படின்னாக்கா அரசியலில் ஒரு நல்ல போஸ்டிங்கில் ஒரு ஹை லெவலில் இருக்காங்க. உதாரணமாக நமது முன்னாள் முதல்வர், கல்வி தந்தை உயர்திரு காமராஜர் ஐயா அவர்களை சொல்லலாம். இன்றைய இளைஞர்களின் மத்தியில் இன்றும் நம்மோடு வாழும் நமது முன்னாள் மூத்த குடிமகன் என்ற பதவியை வகித்த அப்துல் கலாம் ஐயா அவர்களை சொல்லலாம். இவர்கள் ஜனித்தது கடகலக்கணமாக இருக்கும் அல்லது கடகராசியாக இருக்கும்னு வச்சுங்களேன்.
ஆக இது போன்ற அமைப்பு இந்த லக்னத்திற்கு ஒரு தனிச்சிறப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? இந்த ராசியில் பிறந்த அன்பர்கள் தாயின் சொல்லுக்கு அதீத முக்கியத்துவம் கொடுக்கும் அன்பர்களாக இருப்பார்கள். அம்மா சொல்லிட்டாக்கா அது வந்து வேத வாக்கு, தெய்வ வாக்கு அப்படின்ற மாதிரியான அவ்வளோ ஒரு முக்கியத்துவம் கொடுக்கும் அன்பர்களாக தாயின் சொல்லுக்கு அப்படி ஒரு மதிப்பு மரியாதை கொடுக்கின்ற ஒரு அன்பர்கள் இந்த கடகராசியில் பிறந்த அன்பர்கள். எந்த ஒரு பெரிய கசப்புகளையும் அது இருக்கும், அதையே நினைச்சுக்கிட்டு ஃபீல் பண்ணிக்கிட்டு அதே இடத்துல நிற்க மாட்டாங்க. அதை எளிதில் கலந்து விடும் ஒரு அன்பர்கள் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னோம் அப்படின்னாக்கா கடக லக்னம் கடகராசி அன்பர்கள் தான். எவ்வளோ பெரிய விஷயத்தையும் அவங்க வந்து உள்வாங்குவாங்க, உள்வாங்கி தனக்குள்ளே வச்சுக்குவாங்க. இதுதான் சரி, இதுதான் தப்பு அப்படின்ற மாதிரியான ஒரு நிலைப்பாடெல்லாம் வந்து ரொம்ப ஒரு அலட்டிக்கொள்ளாத அதை வந்து ரொம்ப பக்குவமாக, அன்பாக, அனுசரணையாக ஒரு விஷயத்தை வந்து ஹேண்டில் பண்ணுறதுல இவங்கள மாதிரி ஒரு தனித்துவம் பெற்றவர்கள் வேறு யாரும் இல்லை. இந்த ஞாபகம் அல்லது இந்த ஒரு அறிவு, அந்த புத்தி, அந்த உடல், இதற்கெல்லாம் காரகிரகமாக விளங்குபவர் சந்திர பகவான். அவரே வந்து உங்களுடைய ராசியின் அதிபதியாக வர்றதுனால அந்த ஞாபகம், அந்த ஒரு எப்படி கையாள்வது, ஒரு விஷயத்துல வந்து தனித்துவமாக எப்படி கையாள்வது அப்படின்னு சொல்லிட்டு அந்த விஷயங்களை அவங்க கையாளும் விதத்தை நம்ம பார்த்தோம்னாலே நமக்கே வந்து ஒரு ஆச்சரியமா இருக்கும். அந்த அளவுக்கு வந்து அவங்க கிட்ட வந்து ஒரு தனித்துவம் அப்படிங்கிறது வந்து நிரம்பி வழியும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ கடகம் அப்படிங்கிற ராசி லக்னம் நமக்கு ஞாபகம் வந்துட்டாலே தாயாரின் சொல்லுக்கு அதீத மதிப்பளிப்பவர்கள் ஒன்று. ரெண்டாவது, எந்த ஒரு விஷயத்தையும் உள்வாங்கிக்குவாங்க. ஆனால் அந்த கசப்புகளையோ கவலைகளையோ மனசில் அப்படியே போட்டு தேக்கி வச்சுக்கிட்டு அதனுடைய சுற்றி சுழன்றுகிட்டு இருக்க மாட்டாங்க. ஸோ அதிலிருந்து வெகு சீக்கிரமாக அவங்க வந்து வெளியேறி விடுவார்கள் அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு. இரண்டு, இவர்களை பொறுத்தவரையிலும் நல்ல ஒரு அரசாங்கம் மற்றும் அரசியலில் ஒரு மிகப்பெரிய அளவில் வலம் வருகின்றார்கள் அப்படிங்கிறது மூன்றாவது பாயிண்ட். இந்த மூன்று பாயிண்ட் அப்படிங்கிறது ரொம்ப முத்தான ஒரு பாயிண்ட்டு அப்படிங்கிறத பார்த்துக்குவாங்க. சரிங்களா? இது ஞாபகம் வந்துச்சுனாலே கடகத்தை பற்றின ஒரு தெளிவுக்கு நம்ம வந்து வந்துடலாம். ஓகே, உங்களின் தனம், வாக்கு, குடும்பஸ்தானம் அப்படின்னு எடுக்கின்ற பொழுது சிம்மம். இந்த வாக்குஸ்தானமானது அதன் அதிபதி சிம்மம் அப்படிங்கிறதுனால அந்த சூரியனுடைய பிரதிபலிப்பு இவர்களின் வாக்கில் நிச்சயமா வந்து தென்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. அதாவது அந்த வாக்குல வந்து பெரும்பாலும் வந்து கள்ளம் கபடம் இருக்காது அப்படிங்கிறது ஒரு நிலைப்பாடு. முடிந்த வரைக்கும் அவங்களுடைய பேச்சுல வந்து ஒளிவு மறைவு, கள்ளம் கபடம் இதெல்லாம் இருக்காது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த பேச்சுல கூட இதுதான் சரி, இதுதான் தப்பு, இது நியாயம், இது தர்மம் அப்படிங்கிறதுலாம் நிறைய ஒரு வார்த்தைகளை வெளியிடுவதற்கு முன்பாக அந்த வார்த்தைகளின் வீரியத்தை இவங்க வந்து ஓரளவுக்கு வந்து கன்சிடர் பண்ணிக்குவாங்க. அதுக்கப்புறம் தான் வந்து இவங்களுடைய வார்த்தைகள் வெளிப்படும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. வாக்கு கொடுத்துட்டாங்க அப்படின்னாக்கா மேக்சிமம் வந்து அந்த வாக்கை காப்பாற்றுறதுக்கு தான் இவங்க வந்து முயற்சிப்பாங்க. நம்ம இந்த வாக்கை இவங்களுக்கு கொடுத்துட்டோம், நம்ம காப்பாற்றணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாட்டில் இருப்பாங்க. இவங்களுடைய வாக்குக்கென்று ஒரு தனி மரியாதை, மகத்துவம் உண்டு. அப்பா இவர் வாயிலிருந்து இந்த மாதிரி ஒரு வார்த்தை வந்துடுச்சுடா சார், நீங்கள் இந்த மாதிரி சொன்னதே எனக்கு போதும் சார் அப்படின்னு சொல்கிற அமைப்பு இருக்குது அப்படின்னாக்கா இந்த கடக ராசி கடக லக்ன அன்பர்களுக்கு தான் அந்த மாதிரியான ஒரு அமைப்பு கிடைக்கப்படுகிறது. காரணம், அந்த இரண்டாம் வீட்டின் அதிபதி சூரிய பகவான் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? சில நேரங்களில் இவங்களுடைய பேச்சுக்களானது ஒரு சுட்டெரிக்கும் ஒரு தன்மையிலையும் இருந்துடும், ஒரு ஆக்ரோஷமான பேச்சாகவும் இருக்கும் அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அது இடம், பொருள், ஏவல் அப்படிங்கிறத பொறுத்து இந்த இரண்டு தன்மைகளும் நிச்சயமா அவங்ககிட்ட வெளிப்படும் அப்படிங்கிறது மாதிரியான ஒரு நிலைப்பாடு. வருமானம் அப்படிங்கிறது தனஸ்தானம். அதனால வந்து முடிஞ்ச அளவுக்கு வந்து இவங்கெல்லாம் மாதாந்திர வருமானம் வர மாதிரி தான் பெருசாக வந்து பிளான் பண்ணுவாங்க. மாசத்துல எனக்கு இவ்வளோ ஒரு வருமானம் வரணும் அப்படிங்கிறது இவங்களுடைய திட்டமாக இருக்கும். ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை வந்து இவங்களுக்குள்ள வந்து ஒரு கமிட்மெண்ட்ல வச்சுன்னு இருப்பாங்க. அந்த கமிட்மெண்ட்டுக்காகவே வந்து அவங்கெல்லாம் வந்து எனக்கு இந்த மாசத்துக்கு என்னுடைய பட்ஜெட் இவ்வளோ, எனக்கு இவ்வளோ வருமானம் வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு திட்டமிட்ட ஒரு வருமானத்தை நோக்கியே இவர்களின் நகர்வுகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? குடும்பம் அப்படின்ட்டு வருகின்ற பொழுது தந்தையினுடைய ஆளுமை இவர்களின் குடும்பத்தில் நிச்சயம் இருக்கும். தந்தையினுடைய ஒரு தலையீடு, தந்தையினுடைய ஒரு வழிகாட்டுதல், தந்தையினுடைய அந்த பொருளாதாரம் அப்படிங்கிறது வந்து இவங்ககிட்ட வந்து ஒரு ஒரு கூடுதல் வந்து ஒரு சப்போர்ட்டாக இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. முயற்சி அப்படிங்கிறது வந்து புதனுடைய வீடாகவும் கன்னி ராசியாகவும் வருகின்றது. புதன் அப்படிங்கிறது வந்து ஒரு இரட்டைத்தன்மையை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். அது வந்து ஒரு நிலம் சார்ந்த விஷயங்களை சொல்லக்கூடிய ஒரு வீடாக இருக்கின்றது. அதனால வந்து இவங்களை பொறுத்தவரையிலும் இந்த ரியல் எஸ்டேட் பண்றவங்க, அடுத்ததாக வந்து கமிஷன், ஏஜென்சி, ஒப்பந்தம், எழுத்து, இதெல்லாம் வந்து இவங்க வந்து ஓரளவுக்கு வந்து இவங்களுடைய முயற்சிகள் இருக்கும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சரிங்களா? இந்த பங்குச்சந்தையில் ஈடுபடும் அன்பர்கள் இவங்கெல்லாம் வந்து இந்த முயற்சிகளில் ஈடுபடுவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடமாக வந்து இளைய சகோதரத்தை குறிக்கக்கூடிய இடமாக கன்னி ராசி வருவதனால அது ஒரு பெண் ராசி, அது ஒரு இரட்டைத்தன்மை ஒரு உள்ள கிரகம். அதனால வந்து உங்களின் இளைய உடன்பிறப்புகள் அப்படிங்கிறது ஒரு பெண்களாக இருப்பதற்கான வாய்ப்புகள் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தகவல். சரிங்களா? நாலாம் இடம் சுகஸ்தானம், கல்வி, வீடு, வாகனம், தாயார் அப்படிங்கிற ஒரு வீட்டை சொல்லக்கூடிய ஒரு இடமாக சுக்கிர பகவானின் துலாம் ராசி வருகின்றது. சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியை பொறுத்தவரையிலும் சுக பாதகாதிபதியாக வருகின்றார், சுக லாபாதிபதியாக வருகின்றார். ஆக சுக்கிர பகவானின் நிலைதான் வந்து உங்களுடைய வாழ்க்கையின் உயர்வையும் தாழ்வையும் தீர்மானிக்கின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ அதனால வந்து அந்த நாலாம் இடம் சுகஸ்தானம் அப்படிங்கிறது வந்து ஒரு பெண் கிரகம், ஆனால் ஆண் ராசி ஆகிவிட்டது. அது வந்து ஒரு காமதத்துவ ராசி இல்லைங்களா? அதனால வந்து இந்த தாயார் அப்படிங்கிற ஒரு அமைப்பு பொறுத்தவரையிலும் உங்களுடைய தாயார் ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல செல்வ நிலையில் இருக்கும் அமைப்பை பெற்ற வம்சத்தில் இருந்து குடும்பத்தில் இருந்து வந்தவர்களாக உங்கள் தாயார் இருப்பார். நல்ல ஒரு சுக போகங்களை விரும்பக்கூடிய ஒரு அன்பர். அதாவது வந்து ரொம்ப ஹார்ட் ஒர்க் பண்ணுற பர்சனாக வந்து உங்களுடைய அம்மாலாம் இருக்க மாட்டாங்க. ஓரளவுக்கு வந்து நாம் அவங்களுக்கு ஹெல்ப் பண்ணுற ரேஞ்சில் இருக்க வேண்டிய ஒரு அமைப்பு. அம்மா சொன்னாங்க, அவங்களை பொறுத்தவரையிலும் அவங்க வேலை வாங்குற இடத்துல தான் இருப்பாங்க, வேலை செய்கிற இடத்துல நாம் இருக்கணும். அவங்களுடைய தேவைகளை, அவங்களுக்கு வேண்டிய உதவிகளை நாம் வந்து பார்த்து பார்த்து செய்யணும் அப்படிங்கிறது. சரிங்களா? கல்வி அப்படின்னு எடுக்கின்ற பொழுது ஓரளவுக்கு வந்து ஒரு நல்ல கல்வி உண்டு உங்களுக்கு, வாகனங்கள் உண்டு அப்படிங்கிறதுல எந்த விதமான ஒரு மாற்று கருத்தும் இல்லை. சுக்கிர பகவான் அந்த இடத்துல வந்து ஆட்சி பெற்ற நிலையில் இருந்துட்டாரு அப்படின்னாக்கா ஒரு நல்ல பதவி, கௌரவம், புகழ், அந்தஸ்து, செல்வம், செல்வாக்கு அப்படிங்கிறதுலாம் ஒரு நே நாமளே எதிர்பார்க்காத அளவில் வந்து அதை வந்து கொண்டுட்டு போயிட்டு விட்டுரும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. ஐந்தாம் இடம் விருச்சிக ராசியாக வருகின்றது. அது வந்து ஒரு நீர்த்தத்துவ ராசி. அது வந்து ஒரு பாவக்கோளின் ஒரு வீடாக இருந்தாலும் செவ்வாய் அப்படிங்கிறது தான் வந்து உங்களுக்கு வந்து ஒரு யோக கிரகமாக வருகின்ற, ஒரு கோணத்திற்கும் ஒரு கேந்திரத்திற்கும் அதிபதியாக திகழ்கின்ற செவ்வாய் பகவான் உங்களுக்கு வந்து ஒரு யோகக்காரகன் அப்படிங்கிற ஒரு நிலைப்பாட்டோட உங்களை வந்து மேன்மைப்படுத்தும் ஒரு கிரகமாக திகழ்கின்றார். அதனால வந்து அவரை பொறுத்தவரையிலும் ஒரு சுபகிரகத்தோடு சேருவதும் தொடர்பை பெறுவதும் ராசி லக்னங்கள் அமைப்புகளில் அது பிறவி ஜாதகத்தில் அம் கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அவர் தனித்துவமாக இருப்பது சிறப்பல்ல அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஆக குழந்தைகள் அப்படின்ற அமைப்பை எடுக்கின்ற பொழுது, பூர்வீகம் முன்னோர்கள் அப்படிங்கிற அமைப்பை எடுக்கின்ற பொழுது, குழந்தைகள் அப்படின்னு சொல்லும்பொழுது ஒரு நல்ல திடகாத்திரமான குழந்தைகள், நல்ல ஒரு வேகமுடைய குழந்தைகள், தன் தேவைகளை தானே பூர்த்தி செய்து கொள்ளும் அமைப்பில் உள்ள ஒரு குழந்தைகள் உங்களுக்கு கிடைக்கப்பெறும். உங்களுடைய முன்னோர்கள் அப்படின்னு சொல்லிட்டு எடுக்கின்ற பொழுது அவங்கெல்லாம் பார்த்தோம் அப்படின்னாக்கா ஒரு நல்ல கட்டுமஸ்தான ஒரு உடல் அமைப்பை கொண்டவர்களாகவும், நல்ல உழைப்பாளிகளாகவும் சுறுசுறுப்பானவர்களாகவும் இருக்கும் அன்பர்களாக இருந்திருப்பார்கள். முன்கோபம் அதிகம் உள்ள ஒரு டென்ஷன் உள்ள ஆளுங்களாக அவங்களாம் வாழ்ந்திருப்பாங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலைப்பாடு. முருகப்பெருமானை வழிபடும் அன்பர்களாக உங்களது முன்னோர்கள் இருந்திருப்பார்கள், உங்கள் தாத்தா பா தாத்தா வர்க்கத்தினர் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவல். சரிங்களா? அடுத்ததா உங்களின் ஆறாம் இடம் உத்தியோகம். உத்தியோகம் அப்படின்னு எடுக்கின்ற பொழுது அவரே வந்து உங்களுக்கு வந்து பாக்கியாதிபதியாகவும் திகழ்கின்றார் குரு. ஸோ அதனால வந்து அவரை பொறுத்தவரையிலும் ஆட்சி ஆயிட்டார் அப்படின்னாக்கா அது வந்து ஒரு நல்ல ஒரு உத்தியோகத்தை கொடுத்து விடுகின்றது. ஒரு கௌரவமான ஒரு அந்தஸ்தான ஒரு புகழான ஒரு உத்தியோகத்தை கொடுத்து விடுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அந்த ராசியும் வந்து ஒரு அரசு வீடு என்று சொல்லக்கூடிய ஒரு ராசி தான். அதனால வந்து குரு பகவான் ஆட்சி பெற்றால் உங்களுக்கு கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. வாழ்க்கை துணை அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது ஏழாம் இடம் சனீஸ்வர பகவான், அவரே வந்து அட்டமாதிபதியாகவும் வருகின்றார். இந்த நிலைகள்னால கடகராசியின் கடக லக்னத்தின் ஒரு மிகப்பெரிய பலவீனம் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாக்கா மனவாழ்வு. மனவாழ்வு அப்படிங்கிறது வந்து பெரிய மனக்கோட்டை நீங்கள் வந்து கட்டக்கூடாது. பெரிய எதிர்பார்ப்புகளை நீங்கள் வந்து வைத்துக்கொண்டு ஒரு வாழ்க்கை துணையை நீங்கள் தேடக்கூடாது. கிடைத்தவரை நமக்கு இதுதான் பிராப்தம் அப்படின்ட்டு அந்த விஷயத்தை பொறுத்தவரையிலும் பெரிய எதிர்பார்ப்புகள் இல்லாமல் நீங்கள் ஒரு விஷயத்தை தேடினீங்க அப்படின்னாக்கா அந்த வாழ்க்கை துணையானது மிகவும் சீரும் சிறப்புமாக போகும். அப்படி இல்லை நான் ரொம்ப பெரிய எதிர்பார்ப்போடு இருக்கிறேன், எனக்கு இப்படி தான் அமையணும் அப்படி தான் அமையணும்னு நீங்கள் ஒரு தேடல்களை வைத்திருந்தீர்கள் என்றால் அது ஒரு கசப்பை கொடுத்து விடுகின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ வாழ்க்கை துணை அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் ஒரு மைனஸ் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அது எந்த விதத்தில் அப்படிங்கிறது உங்களின் பிறவி ராசி லக்னங்கள் தான் அது வந்து முடிவு செய்கின்றது அப்படிங்கிறதையும் பார்த்துக்கோங்க. அடுத்ததா பாக்யாதிபதி அவரை பொறுத்தவரையிலும் ஒரு சுபகிரகமாக இருக்கின்றார். அதனால வந்து கடக லக்னம் ராசியில் பிறந்த அன்பர்கள் பெரும்பாலும் வந்து ஒன்று அப்பா வந்து அதீதமாக நம்பிடுவாங்க, அப்பா பார்த்துக்குவார் அப்படின்ற ஒரு நிலைப்பாட்டில் இருப்பாங்க. அல்லது தெய்வத்தை வந்து சரணாகதி அடைந்து விடுகின்றார்கள். அந்த எந்த ஒரு தேவைகளானாலும் தெய்வத்திட்டிடம் சென்று முறையிட்டு அந்த தெய்வ பலத்தோடு இவர்களின் வாழ்க்கை பயணத்தை மேன்மையாக்கிக் கொள்கின்றார்கள் அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவல். பத்தாம் இடம் ஜீவனஸ்தானம். இந்த ஜீவனம் அப்படிங்கிறது உங்களை பொறுத்தவரையிலும் மூன்று விதங்களில் நீங்கள் இதை வந்து ஆய்வு பண்ணலாம். இரண்டாம் இடம் அது வந்து ஒரு அரசு வீடு, ஆறாம் இடம் அது ஒரு அரசு வீடு, பத்தாம் இடம் இது ஒரு அரசு வீடு. அந்த பத்தாம் இடத்தின் உச்சாதிபதியாக சூரிய பகவான் இரண்டாம் அதிபதி தனக்கா தனஸ்தானாதிபதி உச்சம் பெறுகிறார். அப்போ நல்லா யோசிச்சு பாருங்க, உங்களுக்கு வந்து நீங்க அரச அரசாங்கத்தின் செல்ல பிள்ளைகள் அப்படிங்கிறதுல ஏதேனும் உங்களுக்கு ஏதேனும் மாற்று கருத்துக்கள் ஏற்படுதா அப்படின்றத உங்க மனதில் நீங்க ஓட்டி பாருங்க. ஸோ மருத்துவம், அரசாங்கம், அரசியல், இந்த நெருப்பு சம்பந்தப்பட்ட ஆலைகள், சிமெண்ட்டு இது போன்ற விஷயங்கள்ல ஒரு தலைமை பொறுப்பை ஏற்பதில் தான் உங்களுக்கு விருப்பம் இருக்குமே தவிர ஒரு கீழ் லெவலில் வேலை செய்யறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்காது, உங்களுடைய மனம் அதை ஏற்றுக்கொள்ளாது அப்படிங்கிறது ஒரு கூடுதல் தகவல். சரிங்களா? பதினோராம் இடம் லாபஸ்தானம், மூத்த சகோதரஸ்தானம். சரள சர ராசிகளுக்கு இது வந்து ஒரு பாதகம் அப்படிங்கிறது இருந்தாலும் ஒரு வெற்றி, ஒரு மகிழ்ச்சி, நண்பர்கள் வட்டம் அப்படிங்கிறதுலாம் இந்த பதினோராம் இடமான சுக்கிர பகவான் தான் உங்களுக்கு வந்து கொடுக்கின்றார். அதனால வந்து எந்த ஒரு வெற்றியும் வந்து அவ்வளோ ஒரு போனோம் சக்ஸஸ் ஆச்சு அப்படிங்கிற ஒரு நிலைப்பாடு இருக்காது. கொஞ்சம் கஷ்டப்பட்டீங்க அப்படின்னாக்கா அதற்கான பலன் கை மேலே கிடைக்கும் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. ஸோ கொஞ்சம் ஃபஸ்ட்டு முயற்சியில் வந்து கொஞ்சம் கசப்புகள் இருந்தாலும் தொடர் முயற்சியால் அதை வந்து நிச்சயமாக வந்து வெற்றி பெறும் அமைப்பு உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. பனிரெண்டாம் இடம் அயன சயன போகஸ்தானம். இந்த பனிரெண்டாம் இடம் அப்படிங்கிறது புதனுடைய வீடாக மிதுன ராசி வருகின்றது. புத பகவான் அப்படிங்கிறவர் வந்து ஒரு எந்த சூழலையும், இப்போ என்ன சூழல் இருக்குது அந்த சூழலுக்கு ஏற்ற ஏற்ற மாதிரி தன்னை மாற்றிக்கொள்ளும் ஒரு கிரகம் அப்படிங்கிறது நம்ம எல்லோருக்குமே தெரியும்.
அதனால் வந்து உங்களை பொறுத்தவரையிலும் அந்த இரவு வாழ்க்கை அப்படிங்கிறத பொறுத்தவரையிலும் உங்களின் மனமும் உங்களின் அந்த சூழலும் தான் அதை தீர்மானிக்கின்றது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. அதை பொறுத்து தான் வந்து உங்களுடைய இரவு வாழ்க்கை தூக்கமாகட்டும். ரொம்ப ஒரு சிலர்லாம் வந்து பிஸியாக இருப்பாங்க. அப்போது நாம் கண் முழிச்சு தான் ஆகணும், இந்த வேலையை நீங்கள் நைட்டே செஞ்சு தான் ஆகணும், இதனால் வந்து ஒரு நாலு பேர் பயன்பெறுவாங்க, இதை தள்ளி போடக்கூடாது அப்படின்னும் போது நாம் தூக்கத்துக்கு அதிக முக்கியத்துவம் கொடுக்க மாட்டோம் இல்லைங்களா? இது போன்று உங்களின் தாம்பத்திய இரவு வாழ்க்கையாகட்டும் அல்லது உங்களின் தூக்கமாகட்டும், அதை வந்து பெரும்பாலும் வந்து நீங்கள் தீர்மானிப்பதில்லை, உங்களின் சூழல்களே அதை தீர்மானிக்கின்றது, உங்களின் மனமே அதை தீர்மானிக்கிறது அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க, சரிங்களா? ஆக இன்றைய பதிவில் பொறுத்த வரலாம் கடக ராசி லக்னம் அன்பர்களின் ஒரு அடிப்படை புரிதல் அப்படின்றத வந்து சொல்லலாம். கொஞ்சம் எல்லோருக்கும் புரியும் வண்ணம் தான் இந்த விஷயங்களை வந்து சொல்லியிருக்கோம். ஸோ இதனால் வந்து ஒரு புரிதல், உங்களை பற்றிய ஒரு புரிதல் நிச்சயம் கிடைச்சிருக்கும். அதனால் வந்து இதில் மைனஸ் பலவீனம் அப்படின்னு எடுத்துக்கொண்டோம் அப்படின்னாக்கா உங்களுடைய அந்த ஏழாம் ராசியான மனவாழ்வை தவிர மற்ற பலவீனங்களுக்கு உங்களுக்கு வந்து நிச்சயமாக இல்லை, சரிங்களா? அதே போல் வந்து உங்களின் பலம் அப்படின்னும் போது அரசாங்கம், அரசியல், தலைமை பொறுப்பு அப்படிங்கிறது உங்களுடைய பலம். ஸோ நீங்கள் வந்து அந்த மாதிரி ஒரு அமைப்பில் நீங்கள் இருக்கின்ற பொழுது முடிந்தவரை அதில் வந்து ஒரு நீதி, ஒரு நேர்மை, ஒரு தர்மம் அப்படிங்கிறத கடைபிடியுங்கள். அப்படி இல்லை அப்படின்னாக்கா உங்களுடைய செயல்களால் உங்களுக்கு ஒரு கர்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய விஷயங்கள் வந்து இந்த பிறவிலேயே வந்து கிடைச்சிடும். ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னாக்கா உங்களோடது வந்து சரராசி, நீங்கள் எதை செய்தாலும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து பலன்களை கைமேல் கிடைத்து விடும். நீங்கள் ஒரு சின்ன தப்பு செஞ்சீங்கன்னா கூட அதை வந்து காட்டி கொடுத்து அந்த தப்புக்குண்டான பலன்களை வந்து நீங்கள் வந்து அனுபவிக்க நேரிடும். அதனால் வந்து உங்களுடைய செயல்கள், உங்களுடைய சொற்கள், இது எல்லாத்தையும் வந்து நீங்கள் வந்து அதீத கவனத்துடன் கையாளுங்கள் அப்படிங்கிறது நம்மளுடைய பரிந்துரை. ஸோ உங்களுக்கு கிடைக்கிற மாதிரி மற்றவர்களுக்கு இந்த மாதிரியான ஒரு அம்சங்கள், இது போன்ற வாய்ப்புகள் கிடைக்குமா அப்படிங்கிறது கொஞ்சம் சந்தேகம்தான். அதனால வந்து உங்களுக்கு கிடைத்திருக்கும் அந்த வாய்ப்புகளை வந்து அந்த அந்த பதவிகளின் அந்த ஒரு பவரை நீங்கள் வந்து உணருங்கள். அதை உணர்ந்து அதில் உள்ள கடமைகளை உணர்ந்து அந்த கடமையை வந்து உங்களை நம்பி வந்து ஒரு தெய்வம் வந்து நீ நல்லதை செய்வ அப்படின்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வந்து ஒரு பெரிய பொறுப்பை கொடுத்துருக்குது.
அப்போது அந்த தெய்வத்தின் நம்பிக்கையை வந்து நம்ம வந்து ஏமாற்றக்கூடாது, அது வந்து துரோகம் மாதிரி ஆகிவிடும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ உங்களுடைய பலம், பலவீனம், உங்களுடைய வாழ்க்கை பயணம், உங்களுடைய குணாதிசயங்கள் இதெல்லாம் வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் சுருக்கமாக கொடுத்துருக்கோம். சரிங்களா? இந்த புரிதல் நிச்சயமாக வந்து ஜோதிடம் தெரியாத அன்பர்களாக இருந்தாலும் சரி, ஜோதிடம் தெரிந்த அன்பர்களாக இருந்தாலும் சரி, அதே போல் வந்து ஜோதிடம் பயிலும் நண்பர்களாக இருந்தாலும் சரி, அல்லது உங்கள் உறவினர்களில் அல்லது நீங்களே கடகராசி கடக லக்னமாக இருந்தாலும் சரி, நிச்சயமாக வந்து இது வந்து ஒரு நல்ல ஒரு பயனுள்ள தகவலாக இருக்கும், இருந்திருக்கும், பிடித்திருக்கும் அப்படின்ட்டு நம்புகின்றோம். ஓம் ஸ்ரீ ராஜகணபதி ஐயா அவர்களின் அருளோடும், ஓம் ஸ்ரீ லோபாமுத்திரை சமேத ஸ்ரீ ஸ்ரீ அகத்தியர் ஐயா அவர்களின் ஆசியோடும் அனைவருக்கும் வாழ்வில் நலமும் வளமும் கிடைக்கப்பெற்று ஆனந்தமும் மகிழ்ச்சியும் என்றென்றும் நிலைத்திருக்கட்டும். வாழ்க வளமுடன், வாழ்க பல்லாண்டு. நன்றிகள், வணக்கம். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம்.